வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் சுக போஜனம், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் ஜோதியாம் இரண்டு மூன்று கேளும் சொல்லும் எட்டுக்கின்றதோறும் செழுமதி சுக்கிரன் தானும் மூதுணர் வான சுபர் வர்க்கம் ஏறி தீதிலார் இருக்க சுபவர்க்கம் ஊரினும் மூன்றில் இருந்திட பார்க்க மேதரு பார்வை நோக்கிலாரும் மிக சுக போசனம் என்பர். சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுள். இனி இதனுடைய பொருள் ரெண்டு மூணு ஐந்து ஏழு எட்டு ஆகிய ஸ்தானங்களின் அதிபதிகள் நன்னிலையில் சுபர்களின் வீட்டில் அமர்ந்திருக்க, சந்திரனும் சுக்கிரனும் மூணாம் வீட்டில் அமர அல்லது பார்வையிட, இது சுபர் வீடாகவும் இருக்க, பாவர்கள் பார்வை சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் இல்லாதிருக்குமானால் அந்த ஜாதகன் சுகமாக உண்டு வாழ்வான். பார்த்தீங்கன்னா சொன்னது செய்யுளுடைய பொருள். கிரகத்தன்மை பார்க்குறோம், கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு மூணு அஞ்சு ஏழு எட்டு இந்த ஸ்தானத்தின் அதிபதிகள் நன்னிலையில் இருக்கணும். ஐந்து வீட்டுக்குடையவர்கள் நன்னிலையில் இருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னாக்கா சந்திரனும் சுக்கிரனும் மூணாம் வீட்டில் அமர அல்லது அந்த இடத்தை பார்வையிட, அது சுபர் வீடாகவும் இருக்கணுன்றாங்க. மேலும் பார்த்தீங்கன்னாக்கா சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் பார்த்தீங்கன்னா எதுவும் தீயவர்களும் பார்வையிடாமல் இருக்கணும் அப்படின்றாங்க. இது கொஞ்சம் நிறையா விஷயங்கள் உள்ளார வர்றதுனால கடினம்தான், இருந்தாலும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியும் ஒரு சிலரை பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலுக்கே போகிறோன்னா கூட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அப்படின்னா அவங்க பரிமாறுற விதமே கொஞ்சம் வித்தியாசம். ஆனால் இருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பரோட்டா போட்டாங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் நெய், நெய்யுங்கிறத எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டு ஒரு இப்படி இருந்தால் இப்படி நல்லா இருக்குங்கிற மாதிரி இது பண்ணி அவங்களுக்கு கரெக்டாக பிச்சு போட்டு இந்த குழம்பு வகைகள்லேயே கொஞ்சம் நல்லதாக கொண்டு வந்து ஊற்றி சாப்பிடுங்கண்ணா அப்படின்னு சொல்கிறது. மேலும் பார்த்திங்கன்னா தோசை போட்டாக்கா கெட்டி சட்னி அப்படிங்கிறது ஏதோ வச்சுருந்தாங்கன்னா இவருக்கு கொண்டு வந்து போடுறது. பக்கத்தில் இருக்கிறவனும் அதை பார்த்துக்கிட்டு கூட இருப்பான், அவனும் அதே காசு தான் கொடுப்பான். ஆனால் இவரை தான் இது பண்ணுறது. ஒவ்வொருத்தரும் அதை பார்த்துட்டு கேட்டால் கூட உனக்கெல்லாம் இல்லை, நீ என்ன இல்லைன்னா வராதன்னு கூட சொல்கிறவங்க இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷல். வீட்லேயும் அப்படி தான், எதுனாலுமே இவங்கள தான் பெருசாக கவனிக்கிறது, இந்த மாதிரி இருக்கும். வேறு எங்கேயாச்சும் பொது இடங்களுக்கு போனாலும் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு பிரசாதம் ஏதாச்சும் கொடுத்தா கூட இவரை கூப்பிட்டு மொதல் கொடுத்துட்டு அதில் ஏதாச்சும் முந்திரி பருப்பை நாலஞ்சு தேடி கொடுத்து இவர் த இதில் போட்டு சாப்பிடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவை கூட்டிகிட்டு போய் அங்கே உட்கார வைடா அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு சுக போஜனம் அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லணும். சரி, இது இவனுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படியே முன்ஜென்மம். வீட்டில் ஒரு பத்து பேர் இருக்காங்க, சமையல் அப்படின்னா இவங்க எல்லாத்துக்கும் போட்டுட்டு, ஏன்னா பத்து பேர் கொஞ்சம் பெரிய குடும்பம்னா எல்லாம் கரெக்டாகவே போக முடியாது, யாருக்காச்சும் பத்துலன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது, நாம் அப்புறமேட்டு கூட பேசிக்கலான்னு மொதல் எல்லாத்தையும் உட்கார வச்சு திருப்தியாக சாப்பிட வச்சுட்டு, இந்த சாப்பிடும்போது யாருக்காச்சும் ஏதாச்சும் குறைகள் தென்பட்டால் அடுத்த வாட்டி அதை சரி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல்படுவது. மேலும் ஏதாவது ஒரு கோயிலுக்கு அப்படின்னாக்கா பிரசாதம் அப்படி இப்படின்னு கொடுக்குறாங்க அப்படின்னா பசியாக இருக்கிறவங்க அல்லது வலியே இல்லாதவங்க, அப்படி இல்லை ஏதோ அவங்களுக்குள்ள எண்ணம் மத்தியானத்துக்கு ஏதோ கிடைக்காத போயிட்டா என்ன பண்ணுறது, சாயந்தரம் ஏதாச்சும் கிடைக்காத விட்டா என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் கேட்டு கூட வாங்கி கேரி பேக்கில் வச்சுக்கிறவங்களும் இன்றைக்கி இருக்காங்க. அப்படி கேட்டால் கூட அவங்களுக்கும் ஆச்சரியமே இல்லாத கொடுங்க, அவங்க வேஸ்ட்டு பண்ணால் கூட தப்பில்லை, அவங்க எண்ணம் ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, ஆனால் அவங்கள புண்படுத்த வேணாம்னு அவங்களையும் திருப்திப்படுத்துகிற மாதிரி செஞ்சது. இப்படி எது செஞ்சாலுமே இவன் உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நிறைவாகவே முன் ஜென்மத்தில் நடந்தவனாக இருந்திருப்பான். இந்த ஜென்மத்தில் இவனுக்கு எல்லாமே நிறைவாகவே நடக்குது. அப்போ இது இந்த ஜென்மத்தில் அப்படியே இவனுக்கு கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். இருப்பினும் கூட இது இன்னும் அதிகரிக்கணும் அப்படின்னா இது வேற மாதிரி கூட வச்சுக்கலாம். என்னன்னா இவன் ஏதோ ஒரு உணவு தயாரிக்கும் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருந்தால் கூட அது இவனுக்கு ஒரு பிரமாதமான ஒரு இடத்தை கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு. மேலும் இப்போ நாம் சொன்ன இடத்துல இன்னும் கூட முக்கியப்படுத்தி பார்த்தீங்கன்னா வந்த விட்டி பிரசாதம் கொடுக்கும்போது நாலு முந்திரி போட்டு கொடுக்கறத விட இவர் வந்தார்னாக்கா இவருக்கு நல்லா செஞ்சு கொடுக்கணும்னு முன்னாடியே ஏற்பாடு பண்ணி கொடுத்தா அது இன்னும் பெரிய விஷயம் இல்லைங்களா? இப்படியெல்லாம் மாறுவதற்கு வாய்ப்புகள் அப்படின்னா வாய்ப்புகள் வேணும் அப்படின்னாக்கா இவன் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ரங்கநாதரை நல்லா கும்பிடும்போது, வாரம் ஒரு தடவை பெருமாளை கும்பிடும்போது, குலதெய்வத்தையும் சேர்த்து கும்பிடும்போது இந்த விஷயங்கள் இவனுக்கு இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஆக ஒரு நல்ல விஷயமாக தான் இருக்கு.
அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து வைரவரியில் மற்றவர்கள் உன்னை எப்படி பார்க்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, உன்னை நீ எப்படி பார்க்கிறாய் என்பதுதான் முக்கியம். சரியானது. மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.